வெற்றி உழைக்கும் கரங்களுக்கு, வெற்றி உழைக்கும் கரங்களுக்கு.
உழைக்கும் கரங்களே இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமையை கேட்போம் தயங்காமலே. வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் வாருங்கள் தோழர்களே.
வெற்றி உழைக்கும் கரங்களுக்கு.
என் பேரு பழனியப்பன். நான் லொள்ளு சபா சந்தானம் டீம் மூலம் அறிமுகமாகி நான் வந்தது வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான். நூறுரூவா சம்பளத்திலிருந்து ஆரம்பிச்சது தான் என்னோட வாழ்க்கை. அதுக்கு பிறகு படிப்படியாக ஒரு டயலாக் ஆர்டிஸ்ட்டு, ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணி இப்போ வந்து விஜய் டிவியில் டாப் ஒன் சீரியலான சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்துவோட நண்பனா செல்வங்கிற ஒரு கேரக்டரும், அது நடித்ததுனால விஜய் டிவியில் இன்னொரு சீரியல் தென்றலே மெல்ல பேசல ஹீரோ கூட வர்ற கைப்பிள்ளைங்கிற ஒரு கேரக்டரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம். உழைக்கும் கரங்கள் அணியில சார்பா என் மூலமா ஒரு இருநூறு முந்நூறு பேருக்காவது நான் சின்ன சின்ன நடிகர்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பேன் நம்பிக்கை இருக்கு. நூறு பர்சன்ட் உழைக்கும் கரங்கள் அணி தான் வரும்னு நான் அடிச்சு சொல்றேன். தலைவர் தினேஷ் சாரா தான் வருவாரு.
வெற்றி உழைக்கும் கரங்களுக்கு, வெற்றி உழைக்கும் கரங்களுக்கு.